மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இயேசுவின் இரத்தம் ஜெயம், மரியே வாழ்க. இறை இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்ற மன்றாட்டை குறித்து இந்த நாளிலே நாம் பார்ப்போம். இதில் இரண்டு காரியங்கள் அடங்கி இருக்கிறதை நாம் காண்கிறோம். முதலாவது, விண்ணகத்திலே இருப்பவராக இந்த இறைவன் இருக்கிறார். இரண்டாவதாக, அவர் நம்முடைய தந்தையாக இருக்கிறார். ஒருவேளை இந்த முதல் காரியம் எடுக்கும் போதே நாம் யோசிக்கலாம், இறைவன் எங்கும் வியாபித்து இருக்கிற ஒரு தேவன் ஆயிற்று, விண்ணகத்தில் இருப்பவர் என்று அவரை ஏன் அழைக்கிறோம் என்ற சிந்தனை ஒருவேளை நமக்கு வரலாம். அன்பார்ந்தவர்களே, திரு அவை இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தைகளுக்கு உண்மை உள்ள திரு அவையாக இருக்கிறது. கத்தோலிக்க திரு அவை அந்த வார்த்தை விட்டு ஒருபோதும் அது பிறழுவது கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயுனுடைய நற்செய்தி 6வது அதிகாரம் 9வது வசனத்தில் இவ்வாறாக நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். நீங்கள் இவ்வாறு ஜெபியுங்கள் என்று சொல்லி விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவனை அழைத்து ஜெபிக்க அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். அந்த ஜெபத்தை தான் பாரம்பரியமாக இன்றளவும் நாம் சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே கற்றுக் கொடுத்த ஜெபம் என்று சொல்லி ஆண்டவர் தந்தை இறைவனை விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று அழைக்க நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவேதான் இந்த மன்றாட்டிலும் விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா என்று இறை தந்தையை நாம் அழைத்து அவருடைய இரக்கத்தை மீண்டுமாக நாம் இறைஞ்சுகின்றோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, இறைவன் நம்மோடு இருக்கிறவராக இருந்தாலும் விண்ணகத்தில் இருப்பவராக, விண்ணக வாழ்விற்கு நம்மை அழைப்பவராக, நமக்காக அங்கே காத்திருப்பவராக அவர் இருக்கிறார். எனவேதான் யோவான் நற்செய்தி 14வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் சென்று உங்களுக்காக இடத்தை தயாரித்து மீண்டுமாக உங்களிடம் வருவேன், ஏனென்றால் என் தந்தையின் இல்லத்தில் பல உறைவிடங்கள் இருக்கின்றன என்று சொல்கிறார். அந்த விண்ணகத்தில் இருக்கிற தந்தையை நோக்கி நாம் மன்றாடுகிறோம். இரண்டாவதாக அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையை இறைவனாக, இறைவனை தந்தையாக நமக்கு அவர் காண்பித்து கொடுத்தார். எங்கோ இருக்கிறவர் அல்ல, மாறாக நம்மை அன்பு செய்கிறவராகவும் இவர் இருக்கிறார்.
பல தந்தைகள் விருப்பப்படுவது என்ன? என்னுடைய பிள்ளை நன்றாக வாழ வேண்டும், என் பிள்ளையினுடைய நல்வாழ்விற்காக எதையும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் என்று நினைக்கிறவர்கள் தான் உண்மையாகவே நல்ல தந்தையர்கள். இந்த இறை தந்தையும் கூட அந்த எண்ணம் உடையவராக நமக்காக தன்னுடைய ஒரே திருமகனை பலியாக கொடுத்தார். ஒரு பக்கம் அவருடைய வார்த்தைகளின்படி வாழ்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, மறுபக்கம் அவருடைய வார்த்தைகளை மதிக்காது பாவங்களிலே வாழ்கிற மனிதர்கள். இந்த இருவரிலே யாரை தந்தை அதிகமாக அன்பு செய்தார் தெரியுமா? ஆம், இந்த பாவம் செய்கிற மனிதர்களாக நமக்காக அந்த ஆண்டவரை பலியாக கொடுத்தார். அப்படி நம்மை அன்பு செய்கிற ஒரு தந்தையாக இவர் இருக்கிறார். எனவேதான் இந்த தந்தையினுடைய அன்பின் மீது நம்பிக்கை வைத்து விண்ணகத்தில் நமக்காக காத்திருக்கிற அந்த தந்தையை பார்த்து, விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாம் இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்று நாம் இந்த மன்றாட்டிலே ஜெபிக்கிறோம். தந்தையுடைய அந்த இரக்கத்தை இறைஞ்சுகிற வேளையிலே அவருடைய அன்பையும் பற்றி கொள்வோம். விண்ணகம் சென்று சேர வரம் வேண்டி இந்த மன்றாட்டை நாம் உருக்கமாக ஜெபிப்போம். அன்பார்ந்தவர்களே, அடுத்த பதிவிலே உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்ற மன்றாட்டை குறித்து விரிவாக பார்ப்போம். மரியே வாழ்க.